ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்துட்டு ஈஸியாக நம்ம வீட்லேயே நிறைய வேலைகளை நம்ம வந்துட்டு வாங்கிக்க முடியும். எப்படின்னா, இப்போ வந்துட்டு நம்ம வீட்டு மனுஷங்க நம்மக்கிட்டேயே இருப்பாங்க நிறைய நேரம். போர் அடிக்குதுன்னு வெளியில் போக மாட்டாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹஸ்பண்ட், நம்ம குழந்தைங்க, நம்ம மாமியார் மாமனார் யார் இருந்தாலும் அவங்களுடைய நல்ல குணங்களை பெருசுப்படுத்துங்க. கெட்ட குணங்கள் இருந்ததுன்னா அதை கண்டுக்காதீங்க. இல்லை அதை வந்துட்டு சின்னது படுத்திக்கிங்க. இல்லை அதை வந்து பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லிக்கலாம். இது பயங்கர ஹார்ஷாக சொல்லாமல். எனக்கே தெரியும் என்னோடய அனுபவத்தில், எங்கள் வீட்டுக்காரர் காஃபி போட்டார்னா ஹாலில் நான் உட்காண்ட்ருக்கேன், அப்படி வாசனை அடிக்குது காஃபி. நான் நிஜமாகவே சொன்னேன், எனக்கு காஃபி என் தொண்டையெல்லாம் வலிக்குது, காஃபி போட்டு தரீங்களாப்பா அப்படின்னு. சரின்னு பாலை காய்ச்சினார். எப்படிப்பா இவ்வளோ வாசனையாக இருக்கே அப்படின்னு ஒன்று அவர் சொல்கிறாரு. டம்ளரில் ஒரு சின்ன டம்ளர்னால் அதுக்கு உண்டான சாஷே பேக்கெட், ஒரு சின்ன பில்லோ பேக்கெட் மாதிரி சாஷே பேக்கெட்டு, அதுக்கு உண்டான சர்க்கரை அளவாக போட்டுட்டு கொதித்து வந்த அந்த பால், பொங்கின பாலை அந்த டம்ளரில் ஊற்றுறப்ப அந்த வாசனை அப்படியே வெந்து போகுது இல்லையா, அந்த பொடி வாசனையாக. இப்போ நிறைய நாள் அவங்க தான் போடுறாங்க. நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கிது, ஒரு நம்பிக்கை கிடைக்கிது, நம்ம மேலே பாசம், ஒரு பரிதாபம், ஐயோ பரவாயில்ல நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் வருவாங்க. நம்ம குழந்தைகிட்டையும் அதே மாதிரி தான், நம்ம ஹஸ்பண்ட்டையும் அப்படி தான். மாமியார் மாமனார் இருந்தாலும் சந்தோஷப்படுத்தினோம்னா அவங்க சந்தோஷம் எக்ஸ்ட்ரா படுத்தணும் இல்லை, செய்த செயல்களை நல்ல செயல்களை நல்லா இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் போதும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.